வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு நாள் இருநூற்று அறுபத்து மூன்று செவ்வாய்க்கிழமை ஜூலை இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய Nambikkaiseithigal. இந்தியாவிற்கு பெருமையும் புகழையும் சேர்த்த மா மனிதர்களில் ஒருவரான டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய Nambikkaiseithigal தொடர்கின்றன. தொடரும் உள்ளம் நாடி இல்லம் தேடி பயணம். ஜூன் முப்பது அன்று மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம், கலாம் ஜோதி மாணவர் சபரிநாதன், துளசிராமன், திரு பாலு ஆகியோர் திண்டுக்கல் மாவட்ட மாணிக்க மாணவர் துறை பொறுப்பாளர்கள் செல்வி ரதிதேவி இல்லத்திற்கும் தொடர்ந்து செல்வி காளீஸ்வரி இல்லத்திற்கும் சென்றனர். அப்போது லட்சிய ஆசிரியை அனிதா உடனிருந்ததாகவும் மாணிக்க மாணவர்கள் இணைந்து தங்களது பள்ளியை பொறுப்பேற்று கல்வி கோயிலாக உயர்த்துவது பற்றி விரிவாக பேசப்பட்டதாக லட்சிய ஆசிரியை திருமதி அனிதா தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பழனியில் லட்சிய ஆசிரியை கோகிலவாணி அவர்களின் இல்லத்திற்கு சென்றனர். அங்கு வட்டார கல்வி அலுவலர் திரு சுரேஷ்குமார் அவர்களுடன் மாணிக்க மாணவர் திட்டம் பற்றி பேசப்பட்டது. இரவு திண்டுக்கல் காந்தி கிராமம் சென்று பேராசிரியர் பழனித்துரை அவர்களை சந்தித்து நீண்ட நேரம் மக்கள் தயாரிப்பு, தலைவர்களை உருவாக்குதல் பற்றி பேசப்பட்டது என்று திரு கௌதம் தெரிவித்தார். உள்ளாட்சிக்கு தயாராகும் வேட்பாளர்களுடன் நேரடி சந்திப்பு. திண்டுக்கல் மாவட்டம் ஈசநத்தம் ஊராட்சி திரு நாகமணி அவர்களை நல்லோர் வட்டம் திரு பாலு மற்றும் மாணவர் கள மாநில பொறுப்பாளர் திரு கௌதம், சபரிநாதன் ஆகியோர் சந்தித்து உள்ளாட்சி தேர்தலுக்கான முன்கள தயாரிப்புகள் பற்றி விரிவாக ஆலோசித்தனர். அடுத்ததாக இரவு திண்டுக்கல் நோக்கிய பயணத்தின் இடையில் நாகம்பட்டி ஊராட்சி செந்தில் முருகன் காத்திருந்து சந்தித்தார். அப்போது விரைவில் தமது ஊராட்சியில் ஒரு குழுவை உருவாக்கி பணியை தொடங்கவிருப்பதாக செந்தில் முருகன் தெரிவித்தார். ஜூன் முப்பது அன்று காலை மதுரையில் பாண்டி அவர்களை சந்தித்த போது தமது தொட்டப்பநாயக்கனூர் ஊராட்சியில் தேர்தலில் போட்டியிட தயாராகி வருவதாக கூறினார். அடுத்ததாக மதுரை கேபிஎஸ் ஹோட்டலில் போடிநாயக்கனூர் கோட்டக்குடி திரு குறிஞ்சிமணி அவர்களுடனான சந்திப்பில் திரு குறிஞ்சிமணி தாம் பிரபலமான அரசியல் கட்சியிலிருந்து தேர்தல்களை சந்தித்திருப்பதாகவும் இனி அதிலிருந்து முற்றிலும் விலகி நல்லோர் வட்டத்தின் மூலம் மக்கள் அரசியலில் ஆக்கப்பூர்வமாக செயல்படவிருப்பதாகவும் தெரிவித்தார். அப்போது பெரியகுளம் ஆர்டிஐ செயல்பாட்டாளர் நாச்சான் அவர்களும் சந்தித்து தாமும் உள்ளாட்சி தேர்தலில் களமிறங்கவிருப்பதாக தெரிவித்தார் என்று திரு கௌதம் தெரிவித்தார்.
ஜூலை ஒன்று திண்டுக்கல்லிலிருந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் குரூர் ஊராட்சியில் போட்டியிடவிருக்கும் பட்டதாரி இளைஞர் வீரகுமார் அவர்களுடனான சந்திப்பிற்கு பிறகு அரங்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு ராஜா அவர்களை சந்தித்த போது கடந்த ஐந்து ஆண்டுகளில் தமிழகத்திலேயே மக்களை இணைத்து அவர்கள் பங்களிப்போடு ஏற்பட்டிருக்கும் வளர்ச்சி பணிகளை விவரித்து வருகிற தேர்தலில் மக்கள் ஆதரவுடன் நிச்சயம் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக நம்பிக்கை தெரிவித்தார். அப்போது பட்டாக்குறிச்சி ஊராட்சியில் போட்டியிட தயாராயிருக்கும் பட்டதாரி இளைஞர் திரு கோவிந்தராஜ் உடனிருந்தார். அரங்கூரை தொடர்ந்து கடலூர் மாவட்டம் விசூர் ஊராட்சி வேட்பாளராக களம் காணவிருக்கும் பட்டதாரி இளைஞர் கலைசெல்வன் நல்லூர் வட்டத்தின் தொடர்பும் முயற்சியும் கண்டு மிகவும் வியப்பு தெரிவித்தார். தேர்தலில் போட்டியிடுவதையும் கடந்து நல்லூர் வட்டத்தில் தொடர்ந்து பயணிக்க விருப்பம் தெரிவித்ததாக கிராம வளர்ச்சித்துறை பொறுப்பாளர் திரு இளையராஜா தெரிவித்தார். அடுத்ததாக கடலூர் மாவட்டம் வடக்கு பூவானைக்குப்பம் ஊராட்சி பட்டதாரி குமாரி அனிதா அவர்களை கடலூரில் சந்தித்து பேசிய போது ஊழலும் அதிகார துஷ்பிரயோகமும் கண்டு மிகவும் வேதனையுற்றதால் உள்ளாட்சி தேர்தலில் களமிறங்கவிருப்பதாக குமாரி அனிதா தெரிவித்தார். இவர்கள் அனைவருமே கடந்த ஜூன் பதினைந்து பதினாறு திருச்சியில் நடைபெற்ற உள்ளாட்சி வேட்பாளர்களுக்கான இரண்டு நாள் பயிற்சி முகாமில் பயிற்சி பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களின் ஊராட்சிகளுக்கே சென்று கள நிலவரம் பற்றி வேட்பாளர்களுடன் ஆலோசனை நடத்தும் பணி தொடரும் என்று திரு இளையராஜா தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
நல்லோர் வட்டம் நான்கு நாள் சுற்றுப்பயணம். லட்சிய சமுதாயத்திற்காக தமிழகம் நெடுக்கிலும் சமூக பொறுப்பாளர்களை ஒருங்கிணைத்து வரும் நல்லூர் வட்ட பொறுப்பாளர்களின் சுற்றுப்பயணம் பற்றி ஒரு பார்வை. ஜூன் இருபத்தி எட்டு காலை ஆறு மணிக்கு சென்னை நல்லோர் வட்டம் அலுவலகத்திலிருந்து நான்கு நாள் பயணமாக புறப்பட்ட நல்லூர் வட்டத்தின் மாணவர் கள பொறுப்பாளர் கௌதம், திரு பாலு ஜூலை இரவு சென்னையை அடைந்தனர். இந்த நான்கு நாட்கள் பதிமூன்று மாவட்டங்களில் ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் பயணித்ததில் இருபது முக்கிய சந்திப்புகள் நடைபெற்றதாகவும், இதில் இரண்டு நாட்கள் சேலம் மாவட்ட பொறுப்பாளர் சபரிநாதன், மற்ற இரண்டு நாட்கள் கிராம வளர்ச்சித்துறை பொறுப்பாளர் இளையராஜா உடன் பயணம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
தமிழகம் நெடுகிலும் மாவட்டந்தோறும் விழிப்புணர்வூட்டி வலம் வரும் ஆர்டிஐ பயிற்சி. ஜூன் முப்பது ஞாயிற்றுக்கிழமை மதுரை அல் அமீன் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டம் பயிற்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. அரசியலமைப்பு சட்டத்தில் ஐம்பத்து ஒன்று ஏ இந்திய குடிமகனின் பதினோரு கடமைகள் பற்றி திரு ஹக்கீம் மிக அழகாக விளக்கி தகவல் அறியும் உரிமை சட்டம் பற்றிய பயிற்சியை அளித்தார். இப்பயிற்சியில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
நல்லோர் வட்டம் திருநெல்வேலி மண்டல சந்திப்பு ஜூன் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிறு அன்று நடைபெற்றது. தூய்மையான தாமிரபரணி திட்டத்தில் பல்வேறு குழுக்களுடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வரும் திரு நல்லபெருமாள், தூத்துக்குடி அனல் மின் நிலைய முன்னாள் பொது மேலாளர் திரு சோமசுந்தரம், ஜான்ஸ் கல்லூரி பேராசிரியை திருமதி பெலிக்ஸ் பிரான்சி ஆகியோர் கலந்து கொண்டதாக நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் திரு பசுபதி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய Nambikkaiseithigal நிறைவடைந்தன.